தனுசு ராசிக்காரர்களுக்கு தைரியம் ஏற்படும். பாஸ்போர்ட்டை ரெடி பண்ணி வச்சுக்கிங்க. வேற்று மதத்தினரால் ஆதாயம் கிடைக்கும்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
கணவனாக இருந்தால் மனைவி இடத்தில் தகராறு கூடாது, மனைவியாக இருந்தால் கணவனிடத்தில் தகராறு கூடாது. பணத்தட்டுப்பாடு தீரும்.
ஓ,
பணத்தட்டுப்பாடு தீர்ந்தாவே மனுஷன் தெம்பாயிடுவான்.
திருமணம் செய்து வைக்கிறார், லாபத்தை பார்க்கிறார், உடம்பை பார்க்கிறார். அல்லாமல் கெட்ட பேர் வரும். ஏதாவது யார் கூட பேசுகிற, யார் கூட நைட்டெல்லாம் சேட்டிங் பண்ணுற, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ராகுவை குரு பார்க்கறதுனால காம்ப்ரமைஸ் ஆகும். குரு தான் இவர்களுடைய நற்பெயரை மேனேஜ் பண்ண போகிறார்.
இவ்வளோ நாளுக்கு வேலை இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை கிடைச்சிருக்கும். அரசியல்வாதிகளுக்கு தலைமையோட நெருக்கம் அதிகரிக்கும். அவங்க இவங்களை நம்பி முக்கியமான பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க.
Presta Premium Women's Wear. Let your body love it.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு குருவானவர் 7ஆம் இடத்துல வர்றார். 6லிருந்து
7 சுமார்னு சொன்னீங்க.
7 வந்து சுமார்.
சுமார்.
ஆனால் 7ஆம் இடம்ன்றது பார்வையில் தான் சுமார்.
ம்.
7ஆம் இடத்துல குரு டைரெக்டாக வந்து நிற்கிறார்.
ஆமாம்.
5, 9 குரு பார்வையில் விசேஷம்.
ம்.
இவர்களை 7ஆம் பார்வையாக சமசப்தமம் பார்வை, அதுக்கும் விசேஷம்தான்.
ம்.
ஆனால் அது சூப்பர் பார்வையான்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது.
கிடையாது.
7ஆம் இடம்ன்றது எல்லா கிரகத்துக்கும் பார்வை உண்டு. அது ஒரு சாதாரண பார்வையாக தான் எடுத்துக்கணும். 7இல் குரு வர்றதுனால ஒரே ஒரு விஷயம் பார்த்துக்கணும். கணவனாக இருந்தால் மனைவி இடத்தில் தகராறு கூடாது, மனைவியாக இருந்தால் கணவனிடத்தில் தகராறு கூடாது, குடும்பத்தில் அந்நியர் தலையீடு கூடாது, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடவே கூடாது என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கஞ்சனூர் என்பது விசேஷமான ஸ்தலம், சுக்கிரனுடைய ஸ்தலம். அதுக்கு போயிட்டு கும்பகோணத்தில் சாரங்கபாணி பெருமாளை கும்பிட்டு வருவது அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். தனுசு ராசிக்காரர்களுக்கு தைரியம் ஏற்படும். பாஸ்போர்ட்டை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வேற்று மதத்தினரால் ஆதாயம் கிடைக்கும். வேற்று மொழி பேசுபவர்களால், நீங்கள் தமிழ் பேசுனீங்கன்னா தெலுங்கு, மலையாளம், கன்னடம் பேசுகிற ஹிந்திக்காரங்கன்னு சொல்ல உடனே அதுக்கு சண்டை வராதிங்க. இவங்க வேற்று மொழி மதத்தினரால் அதிகம் ஆதாயம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். கண்டிப்பாக லாபம் ஏற்படும். குரு 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க, குரு 11ஆம் இடத்துல பார்த்தா பணத்தட்டுப்பாடு தீரும். பணத்தட்டுப்பாடு தீர்ந்தாவே மனுஷன் தெம்பாயிடுவான்.
ஓ.
எல்லா விதத்துலேயும் நம்பிக்கை வந்துடும்.
ஓ.
அப்பாடான்னு மூச்சு விடுவாங்க. கிட்டத்தட்ட 11 வருஷம் கஷ்டப்பட்டிருப்பாங்க தனுசு ராசிக்காரங்க பண விஷயத்தில். நிறைய லெவலுக்கு டே டு டே வர பணம் செலவுக்கே கரெக்டாக இருக்கும். அதை மாறக்கூடிய அமைப்பு ஏற்படும். நீங்கள் முதலீடு செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும்.
பேங்க்கில் உங்கள் பேலன்ஸ் இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதே போல் இன்வெஸ்ட்மெண்ட்டில் போடக்கூடிய அமைப்பு ஏற்படும், மியூச்சுவல் ஃபண்டில் போடக்கூடிய அமைப்பு ஏற்படும், டெபாசிட் போடக்கூடிய அமைப்பு ஏற்படும். இதெல்லாம் தனுசுக்கு ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம் இந்த குரு பெயர்ச்சியால் என்பது. மெயினாக என்னென்னா குரு வந்து தைரியஸ்தானத்தை பார்க்குறார். தைரியஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால என்ன ஆகும்னா மூன்றாம் இடத்தை பார்க்குறார். குரு வந்து 9ஆம் பார்வையாக, விசேஷ பார்வையாக, 5ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்க்குறார்.
ஆமாம், மூன்றாம். ஆமாம், 11ஆம் இடத்தை பார்க்குறாரு, லாபத்தையும் பார்க்குறாரு.
ஸோ 11ஆம் இடத்தில் லாபத்தையும் தைரியத்தை கொடுக்கறதுனால சரியான முதலீடுகள் செய்வீங்க, சரியான அவைக்கு சந்தோஷம் ஏற்படும். தனிப்பட்ட முறையில் பணத்தட்டுப்பாடு தனுசுக்கு தீர்ந்தாவே நிம்மதி வந்துடும். நிறைய அளவுக்கு தனுசுக்கு ட்ராவல் பண்ண பிடிக்கும். அந்த ட்ராவல் எல்லாம் தடையாக இருக்கும், அதெல்லாம் மாறி ரொம்ப பிஸி ஆகிடுவாங்க தனுசுக்கு வேணா. ஏன்னா நிறைய விஷயங்கள் ரொம்ப நாளுக்கு அப்புறம் திட்டமிட்டு செய்து பசங்க விஷயத்தில் அனுகூலம், குடும்பத்தில் அனுகூலம், குடும்பத்தில் தேவையான விஷயத்தை செய்கிறது. தனுசு வெளியிடத்துக்கே நிறைய பரோபகாரியாக இருந்திருப்பாங்க, வெளியிடத்துக்கு விஷயத்துக்கே பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் மாறி இப்போ குடும்பத்துக்கு நிறைய விஷயம் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு தனுசுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் ஏற்படும். குடும்பத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருப்பது தான் குரு பெயர்ச்சியில் இருக்கக்கூடிய சூட்சமம்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு 7ஆம் வீட்டில் வரக்கூடிய குரு 7லிருந்து 11ஆம் இடத்தை பார்க்கிறார். 7ல் வரக்கூடிய குரு என்ன தருகிறார்னா திருமணம் செய்து வைக்கிறார், லாபத்தை பார்க்கிறார், உடம்பை பார்க்கிறார். உடம்பை பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சரி பண்ணுறார். அடுத்து 3ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கிறார். ஸோ அதனால் குரு தரும் நற்பலன் என்ன அப்படின்னா சிம்மத்துக்கும் அதே தான், தனுசுக்கும் அதே தான். இந்த குரு ராகுவை பார்த்து காப்பாற்றினா உண்டு. ஏன்னா கெட்ட பேர் அப்போ தான் மாறும், அல்லாமல் கெட்ட பேர் வரும். ஏதாவது யார் கூட பேசுகிற, யார் கூட நைட்டெல்லாம் சேட்டிங் பண்ணுற, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ராகுவை குரு பார்க்கறதுனால காம்ப்ரமைஸ் ஆகும். குரு தான் இவர்களுடைய நற்பெயரை மேனேஜ் பண்ண போகிறார். கல்யாணம் ஆகும், ஃபாரின் போவாங்க.
ஓகே.
தனுசு ராசிக்கு பார்த்தோம்னா இவ்வளவு நாள் வந்து 6ஆம் இடத்துல குரு இருக்கும் பொழுது உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு, கடன் பிரச்சனை, எதிரிகளால் பிரச்சனை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாளுக்கு வேலை இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை கிடைச்சிருக்கும். ஆனால் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். இப்போ 7ஆம் இடத்துல குரு பகவான் வரும்போது எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள். அதாவது வந்து ஒரு நிறுவனத்தில் வந்து ஒரு 10 பேர் வேலை செய்யணும், 10ஓடு 11 இருந்தவன் இவன் தனித்து தெரியக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
ஓகே.
இவனுடைய மதிப்பு உயரும். இருக்கிற என்ன இடத்துல இருக்கானோ அந்த இடத்துல இவனுடைய மதிப்பு உயரும். எல்லா வகையிலுமே நல்ல மாற்றம். திருமணம் நடக்காத திருமணம் நடக்கிறது, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, தொழில் மற்றும் உத்தியோகத்தில் உயர்நிலைக்கு போகிறது, பதவி உயர்வுகள் கிடைக்கிறது, சம்பள விகிதம் கிடைக்கிறது, மக்களிடையே பிரபலமாகிறது, இது எல்லாமே ஒரு நல்ல அற்புதமான குரு பெயர்ச்சியாக இந்த தனுசு ராசிக்காரர்கள் இருக்க போகுது.
உண்மையாவே அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க சார் இதை கேட்டுட்டு.
ஆமாங்க.
இப்போ வியாபாரிகளுக்கு
வியாபாரிகளுக்கு புதிய வியாபார முயற்சிகள்லாம் கை கொடுக்கும்.
பிரபலமாகக்கூடிய சூழல் ஏற்படும் வியாபாரம்.
ஓகே. உத்தியோகஸ்தர்களுக்கு?
உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாம் தேடி வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அவங்க நிறுவனத்தில் இவங்க செய்யக்கூடிய செயல் மற்றவர்களால் பாராட்டப்படும்.
ஓகே. அரசியல்வாதிகளுக்கு?
அரசியல்வாதிகளுக்கு தலைமையோட நெருக்கம் அதிகரிக்கும். அவங்க இவங்களை நம்பி முக்கியமான பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க.
மாணவர்களுக்கு?
மாணவர்கள் கல்வியில் இவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்பெல்லாம் சரியாகி கல்வியில் மேன்மை பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். விளையாட்டுத் துறையிலும் சாதிப்பாங்க.
கலைத்துறையினருக்கு?
கலைத்துறைக்கு புதிய வாய்ப்புகள்லாம் தேடி வரும். அதை பயன்படுத்தினா மிகப்பெரிய உச்ச நிலைக்கு செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
சிறப்பு சார். இப்போ இவங்களுக்கான பரிகாரம்?
இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னா ராகவேந்திரர் வழிபடுறது. அதான் நம்ம மந்திராலயம் இருக்குல்ல, அங்கே போயிட்டு ராகவேந்திரர் வழிபடுறது மிகப்பெரிய அற்புதமான வழிபாடு.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள். ஒரு தெய்வீக அனுபவம்.
Presta Premium Women's Wear. Let your body love it.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.